அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் தன் உடலை விட்டு நீங்குவதற்கு விருப்பமில்லை. நீண்ட காலம் இந்த உடலோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்றே அனைத்து உயிர்களும் கருதுகின்றன. இதில் மனிதன் மாத்திரம் விதிவிலக்கல்ல. இந்த உடலை கொண்டு நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்க வேண்டும், இந்த உறவுகளை பிரிந்துவிடக்கூடாது, இந்த உலகை பிரிந்துவிடக்கூடாது என்றெல்லாம் கருதுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு பிறவியிலும் நமக்கு ஏற்படக்கூடிய மாயைகள்தான். இந்த மாயைகளை சுமந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மற்ற உயிர்களை காட்டிலும் இந்த உடல் மீதான பற்றும் இந்த உடலில் அதிக காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கிற ஆவலும் இருப்பது நிச்சயம் மாற்றமில்லை. உடலை வெறுத்து உலகை வெறுத்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தோடு ஒருவர் விஷம் அருந்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஏதோ ஒரு முனைப்பின் காரணமாக விஷத்தை அருந்திவிட்டு அருகிலே யாராவது வந்துவிட்டால், நான் ஏதோ அவசரப்பட்டு விஷத்தை அருந்திவிட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிடுவதை பல இடங்களிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதுபோல இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனைதான் ஞான கருத்துக்களை பற்றி கேட்டிருந்தாலும் உணர்ந்திருந்தாலும் கூட இந்த உடலை விட்டு நீங்குவதற்கு என்னவோ தயக்கமாகத்தான் இருக்கிறது. இது போன்ற ஒரு தயக்கத்தை ஜனக மன்னனும் பெற்றிருப்பதிலே வியப்பில்லைதானே. ஜனகனுக்கு அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய உபதேசங்களை இன்று தொடர்ந்து பார்க்கலாம். உடல் பிரளய முடிவு மட்டும் இருக்கட்டும், இன்றேல் இன்றே போகட்டும். ஞானமே வடிவாம் உனக்கு, அதனால் ஆக்கமேது அழிவேது. ஜனகமன்னா, நீ இந்த உடலை பற்றி பெரிதும் கவலை கொள்கிறாய் என்று கருதுகிறேன். இந்த உடல் எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கப் போகிறது என்பதை பற்றியெல்லாம் நீ ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாய். இந்த உடல் இருக்கட்டும் அல்லது போகட்டும், இதை பற்றி உனக்கு ஏன் இத்தனை பெரிய அக்கறை? நீ ஞானமே வடிவாக மாறிவிட்டாய் என்றால் இந்த உடல் இன்று இருக்கட்டும், நாளை போகட்டும், இல்லை நீண்ட காலம் இருக்கட்டும், இது குறித்தான குழப்பங்கள் உனக்கு இருக்காது. இந்த உடல் நிச்சயமான நிலையான ஒன்று அல்ல. ஆன்மா ஒன்றுதான் நிச்சயமானது, நிலையானது. எனவே இந்த உடலை நீண்ட காலத்திற்கு சுமந்திருக்க வேண்டும் என்றும் இந்த உடல் குறித்தான உன்னுடைய அபிமானங்களை எல்லாம் விட்டுவிடு என்று கூறுகிறார். தேகாபிமானம் இருக்கும் வரையிலும் ஞானம் சித்திக்காது என்பதே ஞானிகளுடைய கருத்தாக இருக்கிறது.
மற்ற ஜீவராசிகளைக் காட்டிலும் மனிதர்களுக்கு தங்கள் உடலின் மீது அலாதி பற்று இருக்கிறது. திரைப்படத்திலே நடிக்கக்கூடிய நடிகைகளை பாருங்கள். மேலை நாட்டு நடிகைகளை பற்றி நாம் கேள்விப்படும் போது அவர்கள் பொதுவாக தங்களுக்கான ஆயுள் காப்பீட்டை பெறுவதைக் காட்டிலும் தங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்காகவும் ஆயுள் காப்பீட்டை பெற்றிருப்பதாக அறிகிறோம். ஒரு நடிகை தன்னுடைய மார்பகங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே ஆயுள் காப்பீடு பெறுகிறாள். மற்றொரு நடிகை தன்னுடைய உதட்டிற்கு மட்டும் ஆயுள் காப்பீடு பெறுகிறாள். மற்றொரு நடிகை தன்னுடைய தொடைகளுக்கு ஆயுள் காப்பீடு பெறுகிறாள் என்றெல்லாம் செய்திகளை நாம் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். மனிதர்கள் தங்கள் உடல் மீது கொண்டிருக்கக்கூடிய அலாதி பற்றுக்களை பற்றி பார்க்கும்போது அஷ்டவக்கர ஜனகருக்கு சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் காலகாலத்திற்கும் பொருந்தக்கூடியவை என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. இந்த உடல் மீதான பற்று இருக்கும் வரையிலும் ஞானம் குறித்தான தேடுதல் முழுமை பெறாது. எனவே ஜனகமன்னா, நீ ஞானமே வடிவாக இரு. அது காரணமாக உனக்கு ஆக்கம் அழிவு என்பது குறித்தான சிந்தனை இல்லாதாகிறது. இந்த உடல் இன்று இருக்கட்டும், நாளை போகட்டும், இந்த உடல் மீது உனக்கு ஏன் பற்று? நீ ஆன்மா என்பதை உணர்ந்திருந்தால் நீ ஆனந்தம் கொண்டவனாக இருப்பாய் என்று கூறுகிறார். வரையற்ற பெருங்கடலாம் உன்னிடம் உலகத்திரை இயல்பாகவே உதிக்கட்டும் அல்லது அடங்கட்டும், அதனால் உனக்கு கூடுதல் குறைவில்லை. மனித வாழ்க்கை என்பதை சம்சார சாகரம் என்றே பெரியவர்கள் வர்ணிப்பார்கள். கடல் எப்படி ஓயாத அலைகளை கொண்டிருக்கிறதோ அதுபோல மனித உடல் வாழ்க்கை என்பதும் ஓயாத தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் சுமந்ததாகவே இருக்கிறது. அவரவர் தகுதிக்கேற்றபடியாக பற்பல விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. இந்த உலகம் என்பது ஒரு மாயத்திரை. திரைப்பட காட்சிகளை காண்பதற்காக திரையரங்கத்திற்கு செல்லக்கூடிய நாம் திரைக்காட்சியிலே பற்பல கதாபாத்திரங்கள் செய்யக்கூடிய சேஷ்டைகளை பார்க்கிறோம். திரைக்காட்சிகள் முடிந்தான பிறகு அந்த திரை வெள்ளையாக இருப்பதையும் பார்க்கிறோம். இந்த உலகத்தை திரைப்படக் காட்சியிலே காணக்கூடிய ஒரு திரையைப் போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். இதில் இயல்பாகவே பலவிதமான காட்சிகள் உதிக்கின்றன, அடங்கியும் போகின்றன. ஆனால் அந்த திரை எந்த காரணத்தை கொண்டும் அந்த காட்சியிலே வந்த எந்த ஒரு சம்பவத்திற்காகவும் சலனப்படுவதில்லை. அந்த திரைப்பட காட்சிகளை பார்த்தவர்கள் சிறிது நேரத்திற்கு அதிலே இயல்பாக மாட்டிக்கொண்டிருந்தாலும் சற்றைக்கெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு தத்தமது காரியங்களை பார்க்கச் சென்று விடுகிறார்கள். அதுபோல இந்த உலகம் என்பது பற்பல விதமான மாயஜாலங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் வெறும் சாட்சியாக மாத்திரம், பார்வையாளனாக மாத்திரம் பார்த்து கடந்து சென்றுவிடு. அப்படி சென்றால் மட்டுமே உன் மனத்திற்குள்ளே கூடுதல் குறைவு என்கிற பலவிதமான மனசலனங்கள் ஏற்படாது இருக்கும். எனவே ஜனகமன்னா, இந்த உலக மாயையை விட்டொழிக்க பழகு என்று குறிப்பிடுகிறார்.
அன்ப, ஞானமே நின் வடிவாகும். இவ்வுலகு உன்னிலும் வேறன்று. ஆதலின் யாருக்கு எவ்வாறு எங்கே தள்ளலும் கொள்ளலுமாம் கற்பனை. ஜனகமன்னா, நீ அன்பே வடிவானவன். ஞானம் உன்னுடைய வடிவாக இருக்கிறது. நீ ஏற்கனவே பற்பல விதமான ஞான நூல்களை எல்லாம் வாசித்து பார்த்து நல்ல அகத்தெளிவு கொண்டிருக்கிறாய். இது எனக்கு நன்றாக புலப்படுகிறது. இந்த உலகம் என்பது உன்னிலிருந்து வேறல்ல என்பதை புரிந்து கொள். காரணம், இந்த உலகம் உன்னால் சிருஷ்டிக்கப்பட்டது. இதை ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு உலகமில்லை, உறவு இல்லை, உற்றார் சுற்றார் இல்லை, தேடி வைத்த திரவியங்கள் இல்லை, திரளாக குவிந்திருக்கும் கடன்கள் இல்லை, வெறுப்பு வெறுப்புகள் இல்லை, வலி வேதனைகள் இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை, பசி தாகம் அயர்வு சோர்வு இவை எவையுமே இல்லை. ஆனால் உறக்கம் கலைந்து எழுந்தான போது, புலன்கள் வழியாக மனம் வெளியே சென்று சஞ்சலமடைந்த போது இவை எல்லாமே ஏற்படுகின்றன. எனவே இந்த உலகம் உன்னிலிருந்தே உருவாகியது என்று அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லக்கூடிய கூற்று உண்மைதான். அந்த வகையிலே பார்க்கும்போது யாருக்கு எவ்வாறு எங்கே வெறுப்பு வெறுப்புகள் ஏற்படுகின்றன என்பதெல்லாம் அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழலை பொறுத்து அமைகிறது என்று அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய கருத்திலே எள்ளளவும் மாற்றமில்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் அனுபவத்திலே உணர முடியும். அழிவற்று துய்யதாய் அமைதியாய் இலகும் ஒரே ஞானவானமாம் உன்னிடம் பிறப்பெங்கே வினை எங்கே அகந்தை தானெங்கே உளது. ஜனகமன்னா, அழிவற்றது ஆன்மா என்பதை நீ புரிந்திருக்கிறாய். ஆன்மா ஒவ்வொரு வினாடியும் புத்தம் புதியதாகவே இருக்கிறது. அது அமைதியாக இந்த உலகத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு சிற்சில நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறது. நீ ஒரே ஞானவான் என்பதை புரிந்து கொள். நீ ஞானம் என்று அழைக்கப்பட்ட ஆகாயத்திலே இருந்து வெளிப்பட்டு வந்தவன். ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். கதிரவன் உதயத்தின் போது ஆகாயத்திலே வெளிச்சக்கீற்றுக்கள் தெரிகின்றன. ஆனால் அந்த வெளிச்சங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை காண முடியவில்லை. பொழுது இருள்கிறது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை பார்க்கிறாய். அந்த நட்சத்திரங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய உலகத்தின் ஒரு பகுதி அடர்ந்த இருளாக இருக்கிறது. ஓஹோ, இவ்வளவுதானா என்று கருதி இருந்தால் அதையும் தாண்டி செல்லும் போது மறுபடியும் ஒரு பேரண்டம், மறுபடியும் நட்சத்திரங்கள், மறுபடியும் வெளிச்சம், மறுபடியும் இருள். இப்படி இந்த வானம் என்பது தொடர்ந்து விரிந்தபடியாகவே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் இந்த ஆகாயம் என்பது விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஆகாயத்தின் தொடக்கத்தையும் முடிவையும் எவராலும் அறுதியிட்டுச் சொல்ல முடியாது. ஒரே ஞானவானமாக நீ இருக்கிறாய்.
எப்படி இந்த புறத்திலே காணக்கூடிய வானம் என்பது அகண்டதாக இருக்கிறதோ அதுபோல உன்னுடைய ஞானம் என்பதும் அகண்ட வானமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அகண்ட உலகத்திலே உன்னுடைய பிறப்பு எங்கே இருக்கிறது? கர்ம வினைகள் எங்கே இருக்கின்றன? நான் என்கிற உன்னுடைய எண்ணம் தான் எங்கே இருக்கிறது? சிந்தித்துப் பார் என்று அஷ்டவக்கிரர் சொல்லுகிறார். ஆராய்ந்து பார்க்கும்போது பூமி என்கிற இந்த பந்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்கள், கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இவை பெரிது என்று கருதுகின்றன. ஆனால் ஆகாயத்தின் பெரிய விஸ்தீரணத்திலே பார்க்கும்போது ஒரு சின்னஞ்சிறிய தூசியைப் போலத்தான் இந்த பூமி இருக்கிறது. அந்த தூசிக்குள்ளே கோடானு கோடிக்கணக்கான உயிர்க்குலங்கள் இருக்கின்றன. சிந்தித்து பார்த்தால் நகைப்புத்தான் வருகிறது. இந்த ஆகாயத்திலே இது போன்ற எண்ணற்ற அண்டங்கள் இருக்கின்றன. அந்த அண்டங்களிலே எல்லாம் எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நீ உன்னை பற்றியும் உன்னுடைய உடலை பற்றியும் மாத்திரம் பெரிதாக கருதி இருந்தால் நீ அகந்தை கொண்டவனாகிறாய். உலகம் மிகப்பெரியது. உலகிலே இருக்கக்கூடிய உயிர்கூட்டங்கள் எண்ணிலடங்காதவை. எனவே ஜனகமன்னா, உன்னை பற்றியதான சிந்தனைகளை எல்லாம் உதித்துவிடு. நீ ஆன்மா என்பதை புரிந்து கொண்டு விட்டால் ஆனந்தமயமாக இருப்பாய் என்று அறிவுரை சொல்கிறார். எதை நீ கண்டாலும் ஒருவனாம் நீயே அங்கு விளங்குகிறாய். பொன் மேகலையும் தோள் வளையும் சிலம்பும் பொன்னினும் வேறாய் இலகுமோ? ஜனகமன்னா, நீ உன்னுடைய உடலிலே பலவிதமான அணிகலன்களை அணிந்து கொண்டிருக்கிறாய். தலையிலே விலை உயர்ந்த மகுடத்தை தரித்திருக்கிறாய். காதுகளிலே அழகான குண்டலங்களை தரித்திருக்கிறாய். கரங்களிலே வளைக்காப்புக்களை அணிந்திருக்கிறாய். வீரக்கழல்களை அணிந்திருக்கிறாய். கழுத்திலே அழகான ஆரங்களை அணிந்திருக்கிறாய். இப்படி பல பல விதமான ஆபரணங்களை தரித்திருந்தாலும் இவை எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் என்ன? தங்கம், பொன் என்பது. எனவே நீ அணிந்திருக்கக்கூடிய இத்தனை விதமான ஆபரணங்களையும் ஒற்றை சொல்லால் வர்ணிப்பதாக இருந்தால் தங்கம் என்கிற ஒன்றை கொண்டுதானே வர்ணிக்க முடியும். அதுபோல இந்த உலகிலே நீ பார்க்கக்கூடிய எல்லாம் நீயாகவே இருக்கிறாய். பற்பல விதமான ஆபரணங்களாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அதன் ஒரே பெயர் தங்கம் என்பதுதான். அதுபோல இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனந்த விதமான உயிர்க்குலங்கள் எல்லாம் நீயாகவே இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். அப்போது உனக்குள்ளே இருக்கக்கூடிய சலனங்கள், குழப்பங்கள் நீங்கிவிடும் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, மனம் கற்பிக்கக்கூடிய பேதங்கள் காரணமாகவே இந்த உலகிலே மாயைகள் ஏற்படுகின்றன. இந்த மனம் என்பது நம்மிலிருந்து உருவாகியது. நம்மிலேயே அது ஒடுங்கும் போது உலகம் என்பது சின்னஞ்சிறியதாக மாறிப்போகிறது. இந்த உண்மைகளை சொல்லக்கூடிய அஷ்டவக்கர கீதையின் நல்ல வார்த்தைகளை வாசித்தபடியாக இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.